இப்ப எங்க திரும்பினாலும் எங்க வீட்ல ஏஞ்சல் இருக்கு, எங்க வீட்ல வந்து இருக்கிற ஏஞ்சல் தான் எனக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய ஏஞ்சல் பத்தி சொல்றதை கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா மேம்?
இது இது வந்து காட்ஸ் மெசேஞ்சர், அதாவது ஏஞ்சலோட மெசேஞ்சர். ஸோ நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை அப்படியே உங்களுக்கு நடக்கும்.
என்னோட சொத்து வந்து விற்கவே மாட்டேங்குது அப்படின்றது, இல்லைன்னா வந்து ஆஹ் இப்படி சொத்துல வந்து எனக்கு அங்காளி பங்காளி வந்து எனக்கு இது தர மாட்டேங்கிறாங்க, எனக்கான ப்ராப்பர் ஷேர் தர மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயத்துக்கு தான் இப்ப நிறைய மக்கள் வந்து கோர்ட்டுக்கு அப்படின்றதே போறாங்க. இப்போ உங்ககிட்ட நான் வரேன், எனக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்க அப்படின்னா உங்களால முடிச்சு தர முடியுமா?
பரிகாரங்கள்லாம் நாங்கள் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அதுக்குன்னு சில வழிமுறைகள், சில பரிகாரங்கள் இருக்குது. அதை வந்து ஒரு மூணு வாரம் நீங்கள் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வீடு அமைஞ்சிடும்.
ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா healer and astrologer Hema ma'am அவர்கள் தான். வணக்கம் மேம்.
ஆ வணக்கங்க.
மேம், இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஒரு மாடர்ன் கல்ச்சரா மாறிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா ஏஞ்சல்ஸ் தான். இப்ப எங்க திரும்பினாலும் எங்க வீட்ல ஏஞ்சல் இருக்கு, எங்க வீட்ல வந்து இருக்கிற ஏஞ்சல் தான் எனக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய ஏஞ்சல் பத்தி சொல்றதை கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா மேம்?
இப்போ ஏஞ்சலுங்கிறது ஒரு தேவதை இல்லையா?
ம்.
ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஞ்சல் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு லைட்ஸ் லைட் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ ஏஞ்சல் வந்து எப்போவுமே வந்து ஹையர் எனர்ஜியில் தான் வந்து தொடர்பு கொள்ளும்.
ம். ம்.
அந்த மாதிரி தொடர்பு, அந்த மாதிரி நிறைய மெடிடேஷன் அது மாதிரி பண்ணும்போது ஏஞ்சல் வந்து காட்சி கொடுக்கும். எனக்கெல்லாமே நிறையா காட்சி கொடுத்துருக்கு.
ம்.
கேட் ஏஞ்சல் அது மாதிரிலாம் வந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன், நேரடியாக பார்த்துருக்கேன்.
ம்.
இப்போ அதே மாதிரி ஏஞ்சலுக்குன்னு சில நம்பர்ஸ் இருக்குது.
ம்.
பணம், அது வந்து பண வரவை வந்து கொடுக்கறதுக்குன்னு சில நம்பர்ஸ் இருக்குது. அது நீங்கள் எனக்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த நம்பர்ஸ் நாங்கள் கொடுப்போம்.
ம்.
அடுத்து ஏஞ்சல் வந்து மெசேஞ்சர், அதாவது நம்ம டெய்லி வேண்டிகிட்டே இருப்போம்.
ம்.
ஆனால் அது நிறைய நாள் நான் வேண்டிகிட்டே இருக்கேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை மேடம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வந்து இது என்ன, இது வந்து மெசேஞ்சர் நம்மளோட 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 விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும்.
ம்.
நம்ம என்ன ப்ரேயர் பண்ணுறோமோ அந்த ப்ரேயர் வந்து அவங்கள கொண்டு சேர்த்துரும். இது இது வந்து காட்ஸ் மெசேஞ்சர், அதாவது ஏஞ்சலோட மெசேஞ்சர். ஸோ நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை அப்படியே அவங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி பண வரவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுக்குன்னு பார்த்தீங்கன்னா பைரட்ஸ்னு ஒரு ஸ்டோன் இருக்குது. இந்த ஸ்டோன் இந்த இந்த ஸ்டோன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கல்லாப்பெட்டிலேயோ இல்லை வந்து ஹேண்ட்பேக்லேயோ அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா பண வரவு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோனு. அடுத்து வந்து இது வந்து நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். வீட்டில் ஒரே நெகட்டிவிட்டியாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஸ்டோனை யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் எங்ககிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த ஸ்டோனை பற்றி விஷயங்கள் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஏஞ்சலை பற்றி கேட்டீங்க. ஏஞ்சலுக்குன்னு வந்து சில நம்பர்ஸ் இருக்குது. அந்த நம்பர்ஸ் வந்து இப்போ காரில் போகும்போதோ முன்னாடி ஒன் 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 அப்படின்னு இருந்ததுன்னா நம்மளோட என்ன எண்ணங்களை நம்ம வைக்கணும், என்ன விஷயமோ அந்த எண்ணங்களை வைக்கணும். அதே மாதிரி டபுள் டூ டபுள் டூ அப்படின்னு, அதே மாதிரி நிறைய ட்ரிபிள் ஃபைவ் ட்ரிபிள் செவனு இதெல்லாம் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறைய. அதே மாதிரி இது இதை படிக்க போனோன்னா நிறைய இருக்குது. ஸோ ஏஞ்சல் வந்து இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து சுபிக்ஷம் இருக்கும். அப்புறம் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போனீங்க, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முன்கூட்டியே அதை வந்து சொல்லி அதை தடுத்து நமக்கு எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கும். ஸோ அதனால் ஏஞ்சல் இருக்கிற இடத்துல நமக்கு வந்து சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அந்த ஏஞ்சல் வந்து நம்மளை எப்போவுமே பாதுகாக்கும். ஸோ இதுதான் ஏஞ்சல் பற்றி சொல்லணும்.
ஓகே மேம். இப்ப ஏஞ்சல் வந்து நம்ம கூட இருந்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்றத சொன்னீங்க. இந்த ஏஞ்சல வந்து எப்படி மேம் நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறது? அதை எப்படி வந்து இப்போ ஒரு ஏஞ்சல் வீட்ல இருக்குன்னா நம்ம வீட்ல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
அதாவது நறுமணம் இருக்கிற இடத்துல வந்து ஏஞ்சல் வந்து வாசம் செய்யும். நறுமணம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வாழ வாசம் செய்யும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஏஞ்சல் இருக்கிற இடத்துலையும் நறுமணம் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த நறுமணமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி வீட்டு வாசலில் அந்த வீட்டு வாசலில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு எங்ககிட்ட அந்த அந்த நறுமணம் கலந்த ஒரு ஸ்ப்ரே இருக்குது. ஸோ அதை வந்து வீட்டு வாசலில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து ஏஞ்சல் உங்களுக்கு காட்சி கொடுக்கும். ஏஞ்சல் வந்து உங்களை வீட்டை சுற்றி எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி கேட்டு கேட்டெல்லாம் நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஏஞ்சல் தான் கண்டிப்பாக.
மேம் இப்போ வந்து ஏஞ்சல் என்னெல்லாம் பண்ணும், ஸோ அது வீட்ல இருக்க இருக்கு அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயத்த ஷேர் பண்ணீங்க. இப்போ எனக்கு என் வீட்ல வந்து ஏஞ்சல் வாங்கி வைக்கணும் அப்படின்னா நான் என்ன மேம் பண்ணணும்? அதை பத்தின ப்ரைஸ்லாம் சொல்லுவீங்களா? இல்ல எப்படி மேம் அது அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் நாங்கள் நேராலாம் பார்க்குறது இல்லை. நேராக பார்த்தோன்னா எங்களுக்கு எனர்ஜி வந்து செட் ஆகுறதில்ல. ஸோ அதனால் நாங்கள் நேராக பார்க்குறதில்ல. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களோட அட்ரஸ் அது மாதிரிலாம் அனுப்புனீங்கன்னா நாங்கள் வந்து அனுப்பி வைப்போம். இது ஏன் எங்கள் கையில் வாங்கினா இப்படி அப்படின்னு கேட்டால், நான் ஏஞ்சல் எல்லாம் நேரடியாக பார்த்துருக்கோம். ஸோ அந்த பார்த்ததுனால அவங்க வந்து சில மெசேஜ் எல்லாம் நமக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறச்ச இதை இது மாதிரி யூஸ் பண்ணும்போது அது அதில் வந்து எனர்ஜைஸ் பண்ணி நாங்கள் கொடுப்போம். அப்படி கொடுக்கறச்சே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் இருக்கும் அந்த இதில். அந்த ஏஞ்சல் மெசஞ்சரு, அப்புறம் வந்து பண வரவுக்கான ஸ்டோனு, அடுத்து நெகட்டிவிட்டி போகிறதுக்கு, அடுத்து சில மூலிகைகள், இதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கும் போது ஏஞ்சல் பிரதட்சணமாக காட்சி கொடுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. அதே மாதிரி நறுமணம் கலந்த நறுமணம் கலந்த ஒரு புகை இருக்குது. ஸோ அதுவும் நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ அதை வந்து நெருப்பில் போடும்போது அந்த வீடு ஃபுல்லாகவே அந்த நறுமணம் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆ மேம், இப்ப வந்து ஏஞ்சல் வந்து உங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்றத சொன்னீங்க. இப்ப ஏஞ்சல் வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட நபருக்கும் மாறுமா? இல்லன்னா ஒரே ஏஞ்சல் தான் எல்லாருக்குமே ஒர்க் ஒர்க் ஆகுமா மேம்?
தனிப்பட்ட நபருக்குன்னா அவங்களோட கோரிக்கையை பொறுத்து தனிப்பட்ட நபருக்கு மாறும். ஒரே ஒரே ஏஞ்சல் வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. பண வரவுக்கு செட் ஆகும், நெகட்டிவிட்டிக்கு செட் ஆகும். மெசேஞ்சர் ஒன்று இருக்குது, அந்த மெசேஞ்சர் வந்து எல்லாருக்குமே செட் ஆகும். ஆனால் ஒரு சில அதான் மூலிகைகள் இதெல்லாம் வந்து அவங்கவுங்க அவங்களோட கோரிக்கையை பொறுத்து தான் நாங்கள் அதை கொடுப்போம்.
Okay ma'am. இப்ப வந்து நெறைய வந்து சொத்து பிரச்சனை, இப்ப அடிக்கடி நம்ம கேள்விப்படுறது நெறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு போற முக்கியமான ஒரு காரணமே வந்து சொத்து பிரச்சனை. ஒண்ணு வந்து என்னோட சொத்து வந்து விக்கவே மாட்டேங்குது அப்படின்றது. இல்லன்னா வந்து அ இப்படி சொத்துல வந்து எனக்கு அங்காளி பங்காளி வந்து எனக்கு இது தர மாட்டேங்கிறாங்க. எனக்கான ப்ராப்பர் ஷேர் தர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நெறைய விஷயத்துக்கு தான் இப்ப நெறைய மக்கள் வந்து கோர்ட்டுக்கு அப்படின்றதே போறாங்க. இப்ப இத பத்தி ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா மேம்? இப்போ உங்ககிட்ட நான் வரேன், எனக்கு இந்த பிரச்சனைய முடிச்சு குடுங்க அப்படின்னா உங்களால முடிச்சு தர முடியுமா?
கட்டாயம் முடிச்சு தர முடியும். இந்த உறவுகள் பகைனாலேயும் இல்லை நீங்கள் சொல்கிற அதான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒவ்வொருத்தங்களோட கண் திருஷ்டினாலேயோ இல்லை ஒவ்வொருத்தங்களோட மனசில் ஒவ்வொரு மாதிரியோட எண்ணங்கள்னாலேயோ அந்த சொத்து வந்து விற்காம இருக்கும். ஒருத்தர் வந்து விற்கலாங்குவாங்க, ஒருத்தங்க வேணான்னுவாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பொறாமை அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சொத்து பிரச்சனை வந்து மொத்த பேரும் சுமூகமாக இருந்து அந்த இடத்த விற்கணும் செய்யணும் அப்படின்னு நினை இடத்த விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு சில மந்திரங்கள் சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது சொத்து வந்து ஒரு மூணே மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு விற்று போயிடும். அது அதனோட பகை பகை எல்லாமே தீர்ந்து போயிட்டு வீடே வந்து குடும்பமே ரொம்ப நல்லாயிருக்கும், ஒத்துமையாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொத்து வந்து விற்கிறதுக்குரிய சில விஷயங்கள் நாங்கள் வந்து செஞ்சு தருவோம். சில பரிகாரங்கள் மூலியமாக செஞ்சு தருவோம். அதுவும் வேணுங்கிறவங்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
Okay ma'am. இப்ப வந்து இந்த மாதிரி ரொம்ப இழுவையில இருந்து ஒரு சொத்து வந்து விக்குது அப்படின்னா, அதை இப்ப வாங்குறவங்க வாங்கலாமா? வேணாமா? ஏன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து ஒரு நிலம் வாங்குறோம் அப்படின்னா, அந்த நிலம் வந்து நல்லா வராது. இந்த மாதிரி வந்து நெறைய தகவல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? சோ அதனால வந்து இப்போ ஒரு அ சொத்து பிரச்சனையில இருந்து அத வேற ஒருத்தவங்க வாங்குறாங்க. இல்லன்னா வந்து அதே குடும்பத்துல இன்னொருத்தவங்க. இப்ப மொத்தமா ஒரு வீடு ஒரு அஞ்சு பேர் அண்ணன் தம்பிக்கு இருக்கு அப்படின்னா, அத நாலு பேர் வித் நாலு பேர் விக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் அத வாங்குறாரு அப்படின்னா வாங்கலாமா? வேணாமா மேம்?
இ- இழுவையில் இருந்துச்சுன்னா அதை எப்படி வாங்க முடியும்? இழுவையில் இருக்கும்போது நீங்கள் வாங்க முடியாது. ஆனால் அதுக்குரிய சில பரிகாரங்களை செஞ்சு அந்த இழுவையில் இல்லாமல் இருந்து அது அவங்களோட ஃபேமிலியோட சம்மந்தப்பட்டமான அந்த இடமா இருந்துச்சுன்னா அவங்க வாங்கிக்கலாம். சில பரிகாரங்கள்லாம் செஞ்சு நாங்கள் கொடுக்கும்போது அந்த ஃபேமிலி வந்து மனசார அந்த ஒரு சொத்தை கொடுக்கும்போது மனசார கொடுக்கணும். அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டே இருந்து அவங்க மனசு கஷ்டப்பட்டு கொடுத்தாங்கன்னா அந்த சொத்து எப்படி விளங்கும்? விளங்காது. ஸோ அதனால் நம்ம சொத்து வாங்கும்போது அவங்களுக்கு ஃபுல்லாக அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து எல்லாமே ஒரு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சதுன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு அந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ முடிஞ்சதை செய்வாங்க தெரிஞ்சவங்க. அப்படி தெரியாதவங்க இந்த மாதிரி இழுவையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி என்ன பண்ணணுமோ அது மாதிரி சில பரிகாரங்கள் பண்ணி அந்த சொத்தை வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிச்சு அந்த சொத்து வந்து இழுவையில் இருக்குது, இது ஒன்றும் சரியில்லை அப்படின்னு உங்கள் மனசுக்கே பட்டுச்சுன்னா அது வாங்க வேண்டியதில்லை.
மேம் இப்ப பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நான் ரொம்ப லைஃப்ல கஷ்டப்படுறேன், என்கிட்ட காசு இருக்கு, ஆனா என்னால ஒரு வீடை வந்து கட்டவே முடியல. அதே மாதிரி என்கிட்ட காசு இருக்கு, ஆனா என்னால ஒரு நிலத்தை வந்து வாங்கவே முடியல. ஏதாவது ஒரு அடுத்தடுத்த ஏதாவது ஒரு தடை வந்து வந்துகிட்டே இருக்கு. இப்ப இதை உங்ககிட்ட வந்தா எனக்கு சரி பண்ணி தருவீங்களா மேம்?
அடுத்தடுத்து பிரச்சனையாக இருக்க ஒரு வீடை வாங்க முடியல, செய்ய முடியலன்னா சில சாபங்கள், சில அது வந்து ஜென்ம நிவர்த்தி, அதெல்லாம் சில பரிகாரங்கள்லாம் பண்ணி அந்த சொத்தை வந்து வாங்குறதுக்குரிய சில பரிகாரங்கள்லாம் நாங்கள் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அதுக்குன்னு சில வழிமுறைகள், சில பரிகாரங்கள் இருக்குது. அதை வந்து ஒரு மூணு வாரம் நீங்கள் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வீடு அமைஞ்சிடும். அதே மா அதே மாதிரி நீங்கள் சொத்தை விற்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கு வந்து மூணு மாதம் டைம் ஆகும். இப்போது புதுசாக ஒரு ஃப்ளாட்டை போய் வாங்கினேன், அட்வான்ஸ் கொடுத்தேன், கொடுத்து என்னால் வந்து அதை கண்டினியூ பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்களும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுக்குரிய சில பரிகாரங்களும் சில பூஜைகளும் சொல்லி சொன்ன அதை பண்ணாக்கா நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதுக்கு சில முருக வழிபாடெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பண்ணும்போது வீடு, நிலம், அந்த சொத்து எல்லாமே நீங்கள் வாங்கிறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து அமையும் சில பரிகாரங்கள் மூலயமா. அதை நாங்கள் பண்ணி தருவோம். அது ஒரே மாதத்துலேயே நீங்கள் வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருவீங்க வீடு வாங்கிறதுக்கு. அதே மாதிரி நிலம் அந்த மாதிரி நிறைய வாங்கணும்னு சொல்லி நாங்கள் வச்சுட்டே இருக்கோம், எங்களால் திருப்பி போய் வாங்க முடியலன்னா அதுக்கு சில கர்மா கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற விஷயங்கள் நாங்கள் செஞ்சு கொடுத்து அந்த வீடு அமையறதுக்கோ இல்லை சொத்து வாங்கிறதுக்கோ சில விஷயங்கள் பண்ணுவோம். ஒரு இடத்துல வந்து சுத்தமாக போகிறோம், அந்த இடத்துக்கிட்ட காலடி எடுத்து வச்சாலே எங்களுக்கு கை கால்லாம் நடுங்குது எங்களுக்கு அப்படிங்கிறவங்களும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து சில அமானுஷ்யங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துலையும் சில பரிகாரங்கள், சில நீர் எல்லாம் இருக்குது. அதாவது சில மூலிகை கலந்த நீரை கொண்டு நீங்கள் அந்த அந்த நிலத்துல நீங்கள் வந்து தெளிச்சிங்கன்னா அந்த இடமும் இடமும் விற்காம இருந்ததுன்னா அந்த இடம் விற்று போகும். இல்லை நீங்கள் வாங்கணும் அந்த இடத்துல அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுவும் வாங்கிறதுக்குரிய சூழ்நிலை அமைஞ்சிடும்.
மேம் இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய வீட்ல வந்து நீங்க முன்னாடி சொன்னீங்க வீடு கட்டுறதுக்கு தடை எல்லாமே சொன்னீங்க இல்லையா? இப்ப வீடு கஷ்டப்பட்டு கட்டி முடிச்சிடுறாங்க, இல்லைன்னா வந்து கஷ்டப்பட்டு அந்த வீடை வந்து வாங்கிடுறாங்க. ஆனா இந்த சில பேருக்கு வந்து இது நடக்கும். நாங்க எங்க ஊர் சைட்லலாம் வந்து ஒரு வீடு கட்டி கரெக்டா பால் காய்ச்ச போறப்ப அந்த வீட்டுல முக்கியமான தலை யாராவது ஒருத்தவங்க வந்து இறந்துருவாங்க. அவங்க வீட்டுல ஏதோ ஒரு மரணம் ஏற்பட்டுரும், இல்லைன்னா வந்து பால் காய்ச்சி அந்த வீட்டுக்குள்ள வந்து போகவே முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் வந்து ஆஹ் ஒரு புது வீடு கட்டி உள்ள போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஆஹ் இந்த மாதிரி நிறைய துர்சம்பவங்கள்லாம் அந்த வீட்டுல நடக்கும். அது எதனால மேம் நடக்குது?
அது வந்து வாஸ்து கோளாறு. ஆக்சுவலாக வாஸ்து கோளாறு. அந்த வாஸ்துவை பற்றி நீங்கள் வந்து தெரியாமல் போயிருப்பீங்க. ஒரு பூமியை வந்து எடு எடுக்கும்போது அது வந்து சரிசமமாக சரி பண்ணி அதுக்கு சில மூலிகைகள்லாம் இருக்குது. அந்த மூலிகையை வந்து எட்டு திக்குலேயும் வைக்கணும். எந்த வீடு கட்டுறீங்களோ அந்த வீட்டில் வந்து எட்டு திக்குலேயும் ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை வைக்கும்போது அந்த வாஸ்து கோளாறே அந்த வீட்டில் வரவே வராது. சப்போஸ் நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது சில எந்திரங்கள் இருக்குது. அந்த எந்திரங்களை வந்து வீட்டுக்கு முன்னால் வந்து நீங்கள் புதைக்கணும். அதாவது வீட்டுக்கு முன்னால் நீங்கள் தலை வாசப்படியில் அந்த எந்திரத்தை வந்து பதிச்சிடணும். பதிக்கும் போது அந்த வீட்டில் எந்த துர்சம்பவங்களும் அசம்பாவிதம் எதுவுமே நடக்காது. அந்த வீட்டில் இருக்கவங்க சுபிக்ஷமாக இருப்பாங்க. நான் ஏற்கனவே சில வீடியோஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். அது என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்ரீ வைகுண்டத்தில் எப்படி வந்து மகிழ்ச்சியாக வந்து இருக்காங்களோ அந்த அது அது வந்து அந்த மாதிரி ஒரு எந்திரம் அது. அந்த எந்திரத்தை நீங்கள் பதிச்சிட்டிங்கன்னா, அது வெள்ளிலேயோ இல்லை தங்கத்துலேயோ எடுத்து பதிச்சு வச்சிட்டிங்கன்னா அந்த வீட்டில் எந்த வாஸ்து கோளாறுமே உங்களுக்கு வரவே வராது. இந்த மாதிரி தலைமுறை வந்து ஏழு தலைமுறை தாண்டி அந்த வீடு வாழும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடு கட்டும் போதும் இல்லை இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களும் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த எந்திரங்கள் நாங்கள் கொடுப்போம். அவங்களோட ஜாதகப்படி, அதாவது அவங்களோட ராசி, நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த்து அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து அந்த எந்திரத்தை வந்து செஞ்சு கொடுப்போம். அந்த எந்திரம் வந்து நிறைய, அதுவும் ஒரு ஒரு எந்திரத்தில் ஒரு லட்சத்தெட்டு வாட்டி அதுக்கும் உரு ஜபிச்சு அது சில பூஜைகள்லாம் பண்ணி கொடுக்கும்போது அதை வைக்கும்போது ஏழு தலைமுறைக்கு அந்த வீடு வந்து விளங்கும். ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்து வந்து பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான இந்த மாதிரி அசம்பாவிதமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்கு அப்புறமும் அந்த தலைமுறைகள் தாண்டி வாழும் அந்த வீடு. இப்போ எங்களோட வீடே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு ஏழு தலைமுறை போயிடுச்சு. ஆனால் இன்னும் இருந்துகிட்ருக்கு. அந்த காலத்தில் கட்டின வீடு இன்னும் இருக்குது. ஏன் அப்படின்னா அப்போ அந்த பூமியில் என்னென்ன மூலிகைகள்லாம் பதிக்க முடியுமோ பதிச்சுட்டு அந்த எந்திரங்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் அந்த வீடு வந்து இன்னும் தலைமுறை தாண்டி வாழுது. அது வந்து கடனுக்கோ இல்லை வந்து பேங்க்கில் வச்சு யாரோ எடுத்துக்கிட்டாங்களோ இல்லை வேறு யாருக்கிட்டையோ விற்றுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கவே இல்லை. ஸோ அந்த குடும்பத்தில் ஃபுல்லாகவே எல்லாருமே மகிழ்ச்சி தான். அதில் நானும் ஒரு ஆளாக கூட சொல்லலாம்.
Okay ma'am. Ah ah okay ma'am. இப்போ வந்து சொத்து தகராறா இருக்கட்டும் சரி, இல்லன்னா வந்து ஒரு புது வீடு கட்டுறதா இருக்கட்டும் சரி, இல்லன்னா வீடு வாங்குறதா இருக்கட்டும் சரி, இத பத்தி நெறைய தகவல்கள், இதுலருந்து எப்படி வெளிய வர்றது அப்படின்ற நெறைய தகவல்கள் குடுத்தீங்க. இது பார்க்குற நேயர்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நெனைக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
அப்படி தான் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நானும் இந்த வீடியோ கொடுக்குறேன். யாராவது ஒருத்தங்களுக்கு என்னோடய வீடியோ வந்து ஒரு வாழ்க்கை கொடுத்ததா இருந்ததுன்னா அதை கண்டு மகிழ்ச்சி அடைகிற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். நன்றி, வணக்கம்.